ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் எப்படி கீரை வளர்த்துனாங்கன்னு காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் மண் எடுத்துட்டு அந்த மண்ணுக்குள்ள கீரை சீட்ஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஓப்பன் பண்ணல.
முதல்ல மிக்ஸ் பண்ணி போட்டு தான் அதை மண்ணில் போடணும்.
எங்க இருந்து?
நீங்கள் டைரெக்டாக மண்ணில் சீட்ஸை மேலே தூவினீங்கன்னா கீரை ஈஸியாக வளராது.
srilanka போன வருஷம்.
ஏண்டா அது ரொம்ப க்ளோஸாக இருக்கிறபடியால், பக்கத்து பக்கத்தில் நெருக்கமாக இருக்கிறபடியால் கீரை வந்து வளராது. ஸோ அதனால் முதல்ல ஒரு சின்ன ஒரு வாளிக்குள்ளே ஏதாச்சும் ஒரு கண்டெய்னருக்குள்ள கொஞ்சம் மண் எடுத்துட்டு அந்த மண்ணுக்குள்ள அந்த சீட்ஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இப்படி வடிவாக நல்லா தூவி விடணும். ஸோ அதுதான் என்னோட அப்பா வந்தவர், அவர் செஞ்சு கொண்டு இருக்கிறார். இப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம். கீரை வருமா வராதான்னு ஷியோராக தெரியலை. ஏனென்னா இந்த கீரையோட சீட்ஸ் வாங்கி ஒரு 1 இயருக்கு மேலே இருக்கும். ஸோ இப்போ தான் ஃபைன் பண்ணி எடுத்து அதை யூஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படியே இப்போ சீட்ஸ் போட்டதுக்கு பிறகு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தண்ணி அடித்து விடணும் மேலால். பிறகு ஒரு 4-5 வீக்ஸால் கீரை ரெடி ஆகிடும். ஸோ இப்போ ரெடி ஆகிட்டுது. இப்போ அம்மா வந்து வளர்ந்த கீரை எல்லாத்தையும் பிடுங்குறா. ஸோ இன்றைக்கு ஒரு கீரை கறி ஒன்று செய்ய போகிறா அம்மாவே. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பாருங்க. இவ்வளோ நல்ல ஃப்ரெஷ்ஷாக, இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எங்களோட தோட்டத்திலேயே வளர்ந்த கீரைகள். இந்த கீரை மரத்துக்கள்லையும் தேவையில்லாத மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் வளர்ந்துருக்கும். அதையும் பார்த்து பார்த்து அப்பப்போ பிடுங்கி எடுத்து விடணும். அப்போ தான் அந்த கீரை வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஸ்ட்ரென்த்தாகவும் வளரும். ஸோ பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுண்டு. இப்போ அந்த கீரை எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுக்கணும். இது கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் எல்லாம் இருக்கும். ஸோ நல்லா வடிவாக கழுவி எடுக்கணும். நல்லா ஒரு 2-3 தடவை கழுவி எடுக்கிறதா நல்லது. கீரையை பற்றி என்ன சொல்ல வாரீங்க சொல்லுங்க.
இந்த கட்டை ஓப்பன் பண்ணு, நானல்ல ஓப்பன் பண்ணிட்டு நீ ஒவ்வொரு கீரையை அடுத்து
ஐயோ அடிக்கிறீங்க.
அப்படி அடிச்சுதான் கீரை அப்படித்தான் அடிச்சுதான் இதண்டோணும்.
நீ செத்துட்ட. சரி சாப்பிட. சாரி சாரி.
எடுத்து
கோழி அடிக்கிற மாதிரி அதையும் அடிச்சு
ஐயோ.
இப்படி அடிச்சுட்டு தான் உள்ள இப்படி செய்யணும்.
என்ன கொடுமை சார்
அடிச்சு சாப்பிட போட்டு
ஒவ்வொரு கீரையா அடிக்கணும்.
இது என்ன? ஐயோ
ஏன் இப்படித்தான் கீரை சமைக்கிறது.
I'm cupping you.
ஏனண்டா எப்பவுமே கீரை நாங்கள் இப்படித்தான்.
அது உண்மையில அவர் சொல்ல.
ஓ, உண்மையாதான்.
ஏன் அடிக்கணும்?
புரியுது. அதுல ஏதாவது பூச்சிகள் இதுகள் இருக்குமல்ல, கழுவினாலும் கூட இலைகள்ல இல வகையை எப்பவும் என்ன இல வகையும் இப்படி அடிச்சு தான் பறக்கணும்.
அதான் கழுவிட்டீங்களே.
ஏனெண்டா கண்ணு தெரியாத இதுகள் எங்களுக்கு ஒட்டி இருக்கும். அதுக்காக எந்த ஒரு இல வகையை நாங்கள் மண்ணுகள் மட்டும் இல்லை, சில பூச்சிகள் ஒட்டியும் இருக்கும்.
என்னது இதை நட்டா திரும்பி மரம் வருமா?
ஓ, இந்த வேற ஓஹோ, இதை நட்டு விட்ட அதான் இது கணக்கு அடர்த்தியா இல்லை நிக்க, அதுக்காண்டி பிடுங்கிட்டேன்.
அப்ப ஏன் புடுங்கி நீங்கள்?
சில பேர் அப்படி அப்படி மேலாலேயே பெங்களுக்கு வீட்டு தேவைக்கண்டா வேலையை மேலாலேயே பிடுங்கி எடுக்கலாம்.
அதான் மேலால கிள்ளி எடுத்தது.
இதை நட்டு விட்டா இப்போ நட்டு விட்டேன்னா நட்டு விடுவோம்.
சரி, தேவையில்லை விடுங்க, ஆல்ரெடி இருக்குல்ல நிறைய.
நட்டு விட்டா இதால நீ இலை வரும்.
இல்லாட்டா சும்மா தண்ணிக்குள்ள வச்சாலும் வருமான்னு நினைக்கிறேன்.
சரி, அதுல அந்த கதையில போய் இந்த நட்டு விடுவோம். மழை விட
கீரை கறியோட மட்டும் நிப்பாட்டாம பீன்ஸ்லையும் ஒரு பிரட்டல் செய்யலாமண்டு இப்போ அம்மா பீன்ஸையும் பிடுங்க தொடங்கிட்டா.
ஓ, எவ்வளவு பீன்ஸ் நிறைய காய்ச்சி காய்ச்சி தொங்குது. Oh my God, மழை வேற பெய்யுது. ஓ my God,
விடாது மழை பெய்தாலும் விடாது பீன்ஸ் காய்ச்சியே சாப்பிட்டுறது.
இவ்வளோ பெரிய பீன்ஸ் ஒரு என்ற கடவுளே.
அவ்வளோ மோக்கா நிற்கணும். ஒன்றும் போடாம
Oh my God, look at the size. This is so big.
பசலை நிலம்.
பீன்ஸ் எல்லாம் பிடுங்கியாச்சு. இன்னைக்கு போய் ஒரு பீன்ஸ் பிரட்டல் செய்ய போகிறோம். கீரை கறி ரெடி ஆகிவிட்டது. வா பாருங்க, ஃப்ரெஷ் ஆர்கானிக் கீரை எப்படி பச்சை பசேலண்டு நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா பீன்ஸும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு செம்மையா ஒரு பிரட்டல் ஒன்று அம்மா வச்சிருக்கிறா. நான் சாப்பிட போறேன், எனக்கு பசிக்குது. நீங்களும் உங்களோட கார்டன்ல இருக்கிற எல்லாத்தையும் பொறுங்கி சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுமெண்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.